யானைகள் புத்திசாலியானது. அதன் மூளையின் அளவு பெரியது. விலங்குகளில் அறிவு கூர்மையுள்ள விலங்காக யானை உள்ளது. அதற்கு நினைவாற்றலும் அதிகம். யார் எந்த பகுதியில் உள்ளார்கள், தன்னை அல்லது தன் இனத்தை தொந்தரவு செய்தார்கள் என்பதையும் தெரிந்து அவர்களை கண்டால் மட்டும் கோபப்பட்டு பிளிரியும் ஆவேசம் கொள்ளும், துரத்தும். கொலைக்காரர்களையும் அடையாளம் கண்டு மிரளும். அதனிடம் பாதுகாப்பு கருவிகள் இல்லாததால் சில தந்திரக்கார கொலைக்கார பாவிகளால் கொல்லப்படும் போது மனிதர்கள் ஆபத்து போர்க்காலங்களில் இடம்பெயர்கிறார்களே, அதுபோல அந்த காட்டை விட்டே இடம்பெயரும். மனிதனுக்கு இருக்கும் எல்லா அறிவும் புத்திசாலித்தனமும் பொழுதுபோக்கு தன்மைகளும் யானைகளிடமும் உண்டு. நம் குழந்தைகள் செய்யும் அத்தனை சேட்டைத்தனங்களையும் குட்டி யானைகளும் செய்யும். தங்களுக்குள்ளும் மனிதர்களோடும் நன்றாக விளையாடக்கூடியது. விளையாட்டிற்காக மனிதனை பயம் காட்டும், கால்களை தூக்கி ஆக்ஷன் காட்டும், செல்லமாக துரத்தும். ஆபத்து நேரங்களில் மனிதர்களின் உதவிகளை தேடும். உதவி செய்பவர்களை நன்றியோடு, கருணையோடு, பாசத்தோடு தன் நன்றியை தெரிவிக்கும். அதை எப்போதும் மறப்பதில்லை. பாசம் காட்டுபவர்கள் எப்போது பார்த்தாலும் ஓடிச் சென்று பாசமழை பொழியும். அவர்களுடன் பொழுதை கழிக்க விரும்பும். இப்படியெல்லாம் பழகக்கூடிய புத்திசாலியான அறிவுள்ள விலங்கை நாம் தொந்தரவு செய்யாமல் விட்டாலே போதுமானது. ஆனால் விளைநிலங்களில் வருகிறது, பயிர்களை நாசம் செய்கிறது என்ற குற்றச்சாட்டு பரவலாக உள்ளதால் அதனை தடுக்கவும் வராமல் காக்கவும் பல யுக்திகளை அரசாங்கமும் வனத்துறையும் ஒருங்கே செய்து வருகின்றன. ஏன் யானைகள் வருகிறது என்றால், பொதுவாக யானைகள் இடம்பெயரும் விலங்கு. காட்டில் அதற்கு உணவு பற்றாக்குறை ஏற்படும் போதும் தொடர்ந்து சாப்பிட்ட உணவிற்கு மாற்றாக வேறு உணவுகளை சாப்பிடலாம் என்று எண்ணும் போது காட்டை விட்டு வெளியே வருகிறது. இதை தடுக்க என்ன செய்யலாம்?
நீண்ட கால யோசனையாக காட்டின் எல்லை பகுதிகளில் தேனீ வளர்ப்பை செய்யலாம். தேனீக்கள் இருக்கிறது என்று தெரிந்தால் அந்த பகுதிக்கு வராது. பன்றியின் எச்சத்தின் வாடை அதற்கு பிடிக்காது. அதனால் பன்றியின் எச்சத்தை எடுத்து விளைநிலங்களுக்கு முன்னால் போடலாம். அப்போது அந்த பகுதியில் இருந்து விலகி போகும். காட்டின் எல்லைகளில் பனை மரங்களை 2 அல்லது 3 வரிசையில் சிக்ஸாக் முறையில் நட்டு வளர்க்கலாம். பனைமரம் உறுதியானது. முள் போன்ற சொரசொரப்பான பகுதியுள்ளதால் அதனை முறித்துவிட்டு அதன் ஊடே நுழைந்து வர முடியாது. காட்டின் ஓரத்தில் மூங்கில் மரங்களை தொடர்ச்சியாக நடலாம். எல்லாவற்றிற்கும் மேலாக காட்டில் தேவையற்ற களை செடியான லாண்டானா கேமரா என்கிற உன்னிச்செடிகள், மியூகோனா என்ற பல களை செடிகள் அதிகமாக வளர்ந்து யானை செல்லும் பாதைகளையும் அதன் மேயும் பரப்பையும் குறைத்துள்ளது. இதனால் களை செடிகளை போர்க்கால அடிப்படையில் மாற்றி அந்த இடங்களில் யானைகள் சாப்பிடும் பழ மரங்களை நட வேண்டும். நாட்டு யானைகளுக்கு புத்துணர்வு முகாம் வைத்து யானைகளை ரிலாக்ஸ் செய்கிறோம். அதற்கும் செலவு செய்கிறோம். நல்ல செயல்தான். அதேபோல் காட்டு யானைகளுக்கு செய்ய முடியாது என்றாலும் யானைகள் உலவும் பகுதிகளில் அல்லது இடங்களில் கரும்பை பயிர் செய்து அதற்கு உண்ண கொடுக்கலாம். அதுவும் எவ்வளவு சாப்பிட முடியுமோ சாப்பிடட்டுமே. எல்லாவற்றுக்கும் மேலாக அது உலவும் பகுதிகளை மக்கள் அபகரிக்காமலும் ஆக்கிரமிக்காமலும் பாதுகாப்பதோடு ஆக்கிரமித்து விவசாய நிலமாக மாற்றி வைத்திருக்கும் இடத்தில் உள்ள மக்களை வேறு இடங்களில் குடியமர்த்தி யானைகளை சந்தோஷமாக உலவ விட்டால் யானைகள் மனிதர்கள் மோதல் ஏன் ஏற்பட போகிறது? உலகத்தில் எல்லா உயிர்க்கும் வாழ வழிவகை செய்யும் உரிமையுண்டு. யானைகளை காப்போம், காட்டை வளமாக்குவோம். அதற்கு உதவுங்கள் நண்பர்களே.
மேலும் பல தகவல்களை தெரிந்து கொள்ள தாடகை மைந்தர்களுடன் இணைந்திருங்கள்.